ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலில் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னா, ஆடிப்பெருக்கன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டு முறையும், அன்னைக்கு தாலி கயிறு மாற்ற வேண்டிய நல்ல நேரமும், ஐஸ்வர்யம் பெறுகிறதுக்கு நம்ம வாங்க வேண்டிய பொருள்களும், வீட்டில் எப்படி வழிபடுறது அப்படிங்கிறத பற்றியும், வாங்க வேண்டிய பூஜை பொருள்கள் என்னங்கிறத பற்றியும் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆடி பெருக்கு என்பது ஆடி மாதம் 18ஆம் நாள் தமிழகத்தில் உள்ள ஆறுகள்லாம் பெருக்கெடுத்து ஓடுறதை குறிக்கும். ஆடி பெருக்கினை 18ஆம் பெருக்கு என்றும் aadi 18 என்றும் அழைக்கின்றார்கள். அந்த நாட்களில் நம்ம காவிரி தாயை, அதாவது காவிரி, கங்கை இந்த மாதிரி ஆறுகளை நீர்நிலைகளை நம்ம அன்னைக்கு வழிபாடு பண்ணுறது மிக சிறப்பு. அன்னைக்கு நீர்நிலைகளுக்கு நன்றி செலுத்துகிற விழாவாக தான் இந்த பெருக்கு விழாவாக நம்ம கொண்டாடுறோம். பொதுவாக தமிழக விழாக்கள் நாட்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எண்ணிக்கையை அடிப்படையாக கொண்டு வர்றதே கிடையாது. நட்சத்திரங்களை அடிப்படையாக கொண்டோ அல்லது கிழமைகளை அடிப்படையாக கொண்டோ தான் நடக்கும். அதாவது தைப்பூசம், தை விசாகம் இந்த மாதிரி நிறைய விழாக்கள் நமக்கு நடக்கும். ஆனால் இந்த ஒரு விழா மட்டும்தான் நமக்கு கிழமை நாட்களை அடிப்படையாக கொண்டு கொண்டாடப்படும். ஆடி மாதத்துல 18வது நாள் இந்த எண்ணிக்கையில கொண்டாடப்படும் ஒரே விழான்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆடி 18ஆம் பெருக்கு தான். ஆடி மாதத்துல வரக்கூடிய பல விசேஷங்கள்ல இதுவும் ஒன்று. ஆடி அமாவாசை, ஆடி பெருக்கு, ஆடிப்புறம் இப்படி பல விஷயங்கள் இந்த ஆடி மாதத்துல நிறைஞ்சிருக்கு. இந்த ஆடிப்பெருக்கோட சிறப்புகளை பத்தி பார்க்கலாம். ஆடிப்பட்டம் தேடி விதை என்று முன்னோர்கள் சொல்வது வழக்கம். அதாவது சித்திரை, வைகாசி, ஆனி மாதங்கள்ல சுட்டரித்த வெயில் குறைந்து இந்த மாதத்துல பருவமழை பெய்வதும், ஆறு குளங்கள் தண்ணீரால நிரம்பி பயிர்கள் செழிக்கக்கூடிய மாதம் என்கிறதுனாலதான் இந்த மாதத்துல விவசாயத்துக்கு முக்கியத்துவம் வாய்ந்த மாதமா நினைக்கப்படுது. இந்த நாள் ஏன் இவ்வளோ சிறப்புன்னு பார்த்தீங்க அப்படின்னா, கடக ராசியில இருக்கிற சூரியன் சஞ்சரிக்கும் மாதம் ஆடி மாதம். அதாவது ஆடி மாதத்துல புனர்பூசம், பூசம், ஆயில்யம் என 3 நட்சத்திரங்கள் இருக்கு. இதுல பூசம் நட்சத்திரம் சனி பகவானுக்குரியது. சூரியன் சனியின் பிடியில் இருக்கும் பூச நட்சத்திரம் விடுபட்டு புதனுக்கு அதிபதியாக இருக்கும் ஆயில்ய நட்சத்திரத்துக்கு பெற நாளை தான், மாறுற நாளை தான் ஆடிப்பெருக்குன்னு கொண்டாடுறோம். அதனால சூரியனிடமிருந்து ஒருவித சக்தி நமக்கு வெளிப்படுது. அதனால நமக்கு பலன்கள் மிக அதீதமா இருக்கும். அதனாலதான் ஆற்றங்கரை ஓரங்கள்ல அந்த சூரியன் வர்ற நேரங்கள்ல இந்த வழிபாடை பண்றது மிக சிறப்பு.
ஏன்னா சூரியனும் புதனும் நட்பு கிரகங்கள். சூரியனோட இந்த சக்தி வாய்ந்த கதிர்கள்னால ஆடி மாதத்துல விதைக்கப்படுற ஒவ்வொரு விஷயங்களும் சரி, விதைகளும் சரி, செய்யக்கூடிய செயல்களும் சரி, புத்துணர்ச்சியோடையும் வலிமையோடையும் அதே டயத்துல செடிகள் பச்சை பசேல்னு சிறப்பா வளர உதவிகரமா இருக்கு. அதை மாதிரி நம்ம செய்யக்கூடிய செயல்களும் பல்கி பெருகும், வளமா இருக்கும் நமக்கு. இப்ப நீர்நிலைகள்ல வழிபாடு பண்றவங்க வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னா, அதாவது காவிரி படித்துறையில பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து விளக்கேற்றுவாங்க. அதுல நெய்வேத்தியம் படைச்ச, அதாவது அம்மனுக்கு படைச்ச நெய்வேத்தியங்கள், பழங்கள் பார்த்தீங்கன்னா நாவற்பழம் கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பா இந்த சீசன்ல நிறைய கிடைக்கும். நாவற்பழம் மிக உகந்தது. அப்புறம் நமக்கு என்ன பழங்கள் வாங்க முடியுமோ அதையும் வைக்கலாம். வச்சு நெய்வேத்தியமா காப்பரிசி படைக்கணும். அப்புறம் அம்மனுக்கு வந்து கற்பூர ஆராய்த்தி காட்டுவாங்க. திருமணமான பெண்களுக்கு வந்து மஞ்சள் தாலி சரடு வந்து அன்னைக்கு மாற்றிக்கொள்றது அன்றுலேருந்து இன்று வரைக்கும் வழக்கமாக இருக்கு. அதே டயத்துல கன்னி பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் கயிறை வந்து வச்சு வழிபட்டு காப்பு போல கையில கட்டிக்கிறதுனால சரி, ஆண்களும் சரி பெண்களும் சரி தங்களோட வலது கையில வந்து அந்த காப்பு கயிறை கட்டிக்கிட்டோம் அப்படின்னா திருமணம் வந்து கூடிய விரைவில் நடக்குங்கிறது ஒரு ஐதீகம். ஒவ்வொரு ஊர் பக்கமும் சில விஷயங்கள் வழிபாடுகள் வந்து மாறுபடும். இந்த விஷயம் வந்து நார்மலா இதுதான் பண்ணுவாங்க. அன்னைக்கு நம்ம வாங்கக்கூடிய பொருள்கள் பார்த்தீங்க அப்படின்னா வெற்றிலை பாக்கு, மஞ்சள், குங்குமம், தேங்காய், வாழைப்பழம், நாவற்பழம் படைக்கணும் கண்டிப்பா. அப்புறம் வாங்க வேண்டியது காதுவல கருகமணி கண்டிப்பா அன்னைக்கு பூஜையில இருக்கணும். இது வந்து நம்ம ஆற்றங்கரையில செய்யறவங்களும் சரி, வீட்டுல செய்யறவங்களும் சரி, இந்த பொருள்கள் கண்டிப்பா வாங்கிக்கணும். இப்ப வீட்டுல எப்படி பூஜை பண்றது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, வீட்டுல செய்யறவங்க நம்ம நீர்நிலைகள் நம்ம வீட்டுல எங்க இருக்கோ அந்த இடத்துல வச்சு பூஜை பண்ணலாம். அதாவது வீட்டுல நம்ம போர் போட்டிருப்பாங்கல்ல, அந்த இடம் எதுவோ அந்த இடத்துல நம்ம பார்க்கலாம். அந்த இடத்துல வச்சு இதே மாதிரி வெற்றிலை பாக்கு, பூ, பழம், இந்த காப்பரிசி, அப்புறம் நம்ம ஒரு ஜாக்கெட் பிட் கூட வச்சு வழிபடலாம். விளக்கேற்றி தேங்காய், வாழைப்பழம் எல்லாம் வச்சு நம்ம காதுவல கருகமணி இது எல்லாம் வச்சு நம்ம அந்த போர்வெல் நம்ம எங்கே போட்டிருக்கோமோ அந்த இடத்துல வச்சு பூஜை பண்ணலாம். இப்போ அப்பார்ட்மெண்ட் சிஸ்டத்தில் நாங்கள் இருக்கோம், எங்களுக்கு போர் வந்து போட்ட இடம் வந்து எல்லாருக்கும் காமனான பிளேஸ் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், வீட்டுக்குள்ளேயே கூட பண்ணலாம். எப்படி பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வீட்டில் நீர்நிலை வர்ற இடம் எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம கிச்சன் சிங்க்ல டேப் போட்டிருப்பாங்க, அந்த டேப்ல வச்சு வழிபாடு பண்ணலாம். அதில் வந்து என்ன பண்ணும், ஒரு பூ வச்சுக்கோங்க, டேப்புக்கு பூ வச்சுக்கோங்க, மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி அந்த டேப்ல உள்ள தண்ணியை ஒரு செம்பில் நிற செம்பில் பிடிச்சி பூஜை அறையில வச்சுட்டு அதில் கொஞ்சம் மஞ்சள் தூள், பூக்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது வந்து காவிரி தாயே எங்கள் வீட்டுக்கு நீங்கள் வந்து எங்களுக்கு எப்போ வந்து வளங்களை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி அதை வந்து வழிபாடு பண்ணிக்கணும்.
இப்போ இதே வழிபாடை வீட்டில் கிணறு இருக்குது அப்படின்னா கிணற்றுலையும் வழிபாடு பண்ணுறது மிக சிறப்பு. இப்போ நீர்நிலைகள் பார்த்தீங்கன்னா கிணறு இருக்கிற இடம் ரொம்ப கம்மி தான். வீட்டில் கிணறு சில பேர் வீடுகளில் தான், அதாவது ரேராக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி கிணறு இருந்துச்சு அப்படின்னா வீட்டில் அந்த மாதிரி வழிபாடு பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம போர்வெல் கிட்ட, வீட்டு டேப் அதுவும் இல்லை அப்படின்னா வீட்டில் உள்ள டேப்பில் நம்ம பூ வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு தீபாராதனை காட்டி இந்த பூஜை பொருட்கள் எல்லாமே வச்சு நம்ம வழிபாடு பண்ணலாம். இதெல்லாம் வழிபாடு பண்ணக்கூடிய விஷயங்கள். அன்னைக்கு வந்து நம்ம குலதெய்வத்தையும் கண்டிப்பாக வழிபடணும். விநாயகரை ஃபர்ஸ்ட் வழிபட்டுட்டு குலதெய்வத்தை வழிபட்டுட்டு சூரிய பகவானை, காவிரி தாயை, இதை அனைவரையும் வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு மிக சிறப்பான பலன்கள் கிடைக்கும். ஸோ இப்போ பூஜைக்கு உகந்த நேரம்னு என்னைக்கு நமக்கு இந்த பூஜை நேரம் வருது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதே டயத்தில் பூஜைக்கு செய்ய வேண்டிய பிரசாதங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் பார்த்துடலாம். ஆடி 18ஆம் பெருக்கு என்னைக்கு வருது அப்படின்னா ஆகஸ்ட் 3ஆம் தேதி வருது. ஸோ இதுக்கு வந்து வழிபாட்டுக்கு உகந்த நேரம்னு பார்த்தோம் அப்படின்னா இதே நேரம் தான் நம்ம தாலி கயிறு மாற்றுறதுனாலும் சரி, காவிரி கரைகளில் போய் பண்ணுறதுனாலும் சரி, அதே டயத்தில் வீட்டில் வச்சு நம்ம தாலிச்சரடு மாற்றுறதுக்கும் பூஜை பண்ணுறதுக்கும் இதுவே உகந்த நேரமாக நம்ம வச்சுக்கலாம். ஸோ அன்னைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபட்டோம் அப்படின்னா மிக சிறப்பு. எந்தவித நேரமும் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதே டயத்தை அந்த நேரம் தவற விட்டுட்டோம் அப்படின்னா 6 மணியிலிருந்து 7:30 வரைக்கும் மிக சிறந்த நேரமாக இருக்குது. அந்த நேரத்தில் இந்த பூஜை முறையை நம்ம பண்ணலாம். அதே டயத்தில் அதையும் விட்டுட்டோம் அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் எந்திரிக்க முடியல அப்படின்னா காலை 9:15 10:15 வரைக்கும் மிக சிறப்பான நேரம் இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம பூஜையோ தாலி கயிறு மாற்றுறதோ நம்ம பண்ணிக்கலாம். இதில் தவிர்க்க வேண்டிய நேரம்னு பார்த்தோம் அப்படின்னா பொதுவாக அன்னைக்கு வந்து 2 நேரம் தவிர்த்திடணும். அதாவது ராகு காலம், யமகண்டம். காலையில் ராகு காலம் பார்த்தீங்க அப்படின்னா பிற்பகல் 12:15 இருந்து 1:49 வரைக்கும் இருக்குது. பொதுவாக இந்த பூஜையை வந்து 12 மணிக்கு மேலே கண்டிப்பாக பண்ணவே வேண்டாம். அதனால ராகு காலம் நமக்கு பிரச்சனை கிடையாது. அதே டயத்தில் யமகண்டம் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் 7:32 இருந்து 9:06 வரைக்கும் இருக்குது. ஸோ அதாவது நம்ம சொன்ன 2 நேரத்துக்கும் இடைப்பட்ட நேரம், அதாவது காலையில் நான் 6 மணிலேருந்து 7:30 வரைக்கும் ஒரு நல்ல நேரம் சொல்லியிருக்கேன். அதே டயத்தில் 9:15 ஒரு நல்ல நேரம் சொல்லியிருக்கேன். இந்த 2 நேரத்துக்கு இடைப்பட்ட நேரத்தை கண்டிப்பாக தவிர்த்துருங்க. அதுதான் யமகண்ட நேரம். அந்த நேரத்தில் நீங்கள் கண்டிப்பாக பூஜையோ தாலி கயிறு மாற்றவோ வேண்டாம். அன்னைக்கு நெய்வேத்தியமாக என்ன படைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சாமிக்கு வந்து நாவற்பழம் கண்டிப்பாக படைக்கணும். அதோட காப்பரிசி கண்டிப்பாக படைக்கணும். இதை தவிர நம்ம வந்து படைக்க வேண்டிய பிரசாதங்கள்னு பார்த்தோம் அப்படின்னா என்ன பல வகைகள்னாலும் வாங்கி வைக்கலாம். அதே டயத்தில் நம்ம வீட்டிலேருந்து செய்கிறது அப்படின்னா சர்க்கரை பொங்கல், புளியோதரை, ஸோ இந்த மாதிரி வெரைட்டி ரைஸும் வச்சு நம்ம அன்னைக்கு படையல் பண்ணலாம். சாமிக்கு போட்டு அன்னைக்கு வந்து காவிரி தாயை வழிபடலாம். இது எல்லாமே நமக்கு வளங்கள் சேர்க்கக்கூடியது. அப்புறம் நம்ம வீட்டில் வாங்கி வைக்க வேண்டிய கண்டிப்பாக 18ஆம் பெருக்கு அன்னைக்கு பெருக்கக்கூடிய பொருட்கள், நமக்கு என்ன வளம் பெருகணும்னு நினைக்கிறோமோ அந்த பொருள்கள் எல்லாம் வாங்கி வைக்கலாம். அதாவது தங்கம் பெருகணும்னு நினைச்சீங்க அப்படின்னா தங்கம் வந்து வாங்கலாம், 1 கிராம் கூட வாங்கலாம். அது முடியலை அப்படின்னா நமக்கு என்ன விருப்பம் நம்ம வாங்கணும்னு நினைக்கிறோமோ அதை வாங்கிக்கலாம். தங்கம் வாங்குறதுனாலயோ வெள்ளி வாங்குறதுனாலயோ இல்லை வைரம் வாங்குறதுனாலயோ நமக்கு செல்வம் பெருகும் கிடையாது. அன்னைக்கு நம்ம வாங்கி வைக்க வேண்டிய 5 முக்கியமான பொருள்கள் வாங்கி வைத்தாலும் சரி, அஷ்ட லக்ஷ்மிகளும் சரி, ஐஸ்வர்யமும் நமக்கு பெருகக்கூடிய 5 பொருள்கள் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா உப்பு, மஞ்சள், பச்சரிசி, பருப்பு, வெல்லம். இது 5 வாங்கி வச்சாலே போதும், நமக்கு ஐஸ்வர்யமும் நம்ம வீட்டில் பெருகும். இந்த வழிபாட்டை பண்ணி நம்ம அனைவரும் பயன்பெறணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நன்றி. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு. Thank you.